சிலோன் டி என்கின்ற நாமம் என்பது உண்மையிலே எங்களுக்கே உரிய நாமம் என நாங்கள் எல்லோருமே நம்பிக்கொண்டிருக்கோம் ஆனால் அதற்கு சட்ட ரீதியான இருக்கின்றதா அல்லது உலக ரீதியான சந்தையில் அதற்கான இருக்கின்றதா என்று தேடி பார்க்கின்ற பொழுது இல்லை இதில் கலந்து கொண்டு பேசிய ஒரு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டார்கள் இப்பொழுது தண்ணீருக்கும் ஆபத்து வந்துவிட்டது என்கின்ற ஒரு பீதி கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை நாசமாக்கிய எங்களுடைய பொருளாதாரத்தை பூண்டோடு அழித்த தாங்களுடைய பாட்டன் பூட்டன் அப்பன் மாமன் மச்சான் எல்லாவற்றுக்கும் பகிர்ந்து கொண்ட அதன் மூலமாக கோடீஸ்வர குபேரர்களாக மாறிய நபர்கள் கௌரவ அமைச்சர் அவர்களே நான் ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல உங்கள்கிட்ட எடுத்து சொல்லலான்னு இருக்கேன் முழு மரியாதையோட தான் நான் இதை சொல்லலான்னு இருக்கேன் கௌரவ அவர்கள் வந்து ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சாரு ஒரு ரிப்போர்ட் பிரகாரம் குரோமியம் வந்து பத்து எம்ஜியில இருக்க வேண்டியது பதினாலு எம்ஜியில இருக்குன்னு அதுக்கு வந்து கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் வந்து நான் இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிடேன் கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங் அவர்கள் சொல்லியிருந்தாரு நான் திருப்பி அதுக்கு பதில் சொல்றேன்னு அதை நாங்க ஏத்துக்கிறோம் நீங்க வந்து மறுபடியும் உறுப்பினர் அவர்களே தோட்ட மக்களை பத்தி இனிமேல் நீங்க பாசி நீங்க தோட்ட மக்களை பத்தி இனிமேல் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை சரியா அதனால வெரி சாரி மன்னிச்சு கொள்ளுங்க நான் உங்களோட வாக்குவாதக்குங்கிறத இந்த இடத்துக்கு வர இல்ல நானும் அதை தான் சொன்னேன் நான் கேட்டேன் அவ்வாறான பிரீமியம் இருக்குமாக இருந்தால் அதன் ஊடாக அது உண்மையாக இருக்கும்போது அது உண்மையை நாங்கள் சொல்றதுக்கு தயார் அதே நேரத்தில் அது அவ்வாறான ஒரு பீதியை எழுப்புகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை தான் சுட்டி காட்டினேனை தவிர வெறுமனே சும்மா சும்மா இதுகளை பற்றி நான் சொல்றதுக்கு வரல அதனால வேண்டி நீங்கள் இதை பற்றி அலட்டிக்கொள்ள கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை தோட்ட தொழில் ஆளுகளை பத்தி பார்க்கறதுக்கு நாங்க இருக்கிறோம் ஏண்டா துரிசா சண்டைக்கு உங்களை கை கழுவிட்டு இருக்காங்க